Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள்.
அம்மா இல்ல அம்மா தோடோ அலா குக்கோ டோடோ.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பௌர்ணமி அன்னைக்கு நாங்கள் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே திருச்செந்தூருக்கு போய் ஸ்டே பண்ண vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம கூட யாரெல்லாம் வரான்னா, என்னோடய ஃபஸ்ட் அக்கா, அவங்களோட 3 குட்டீஸ் எல்லாரும் சேர்ந்து போயிட்டுருக்கோம். அக்கா அப்படியே அவங்க வீட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு நாங்கள் கோவிலுக்கு போயிட்டோம். வீட்டிலேருந்து 4 o'clockலாம் கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு 6 அரௌண்ட் ஆயிடுச்சு. அப்புறமா அங்கே பூஜைலாம் முடிஞ்சிட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்கு ஒரு 7 o'clock around ஆயிடுச்சு. திருச்செந்தூருக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு முன்னாடியே டிராஃபிக் ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இல்லாமல் திருச்செந்தூரில் எங்கள் மாமா கடைக்கு போக வேண்டிய வேலை கொஞ்சம் இருந்தது. அங்கே போயிட்டு அதுக்கப்புறமா அப்படியே கோவிலுக்கு வர்றதுக்கு ஒரு 9 அரௌண்ட் ஆயிருச்சு. போன உடனேவே அக்ஷிதா தன்ஷிதா பொம்மை கடையெல்லாம் பார்த்துட்டு, நம்ம பொம்மைலாம் வாங்க வேண்டாம், ஒரு விண்டோ ஷாப்பிங் மட்டும் பண்ணிட்டு வரலாம் வாங்க சித்தி அப்படின்னு கூட்டிகிட்டு போனான்.
இது 80. இது முடி நீளமாக இருக்கும், கையெல்லாம் மடக்கிற மாதிரி வரும்.
ம். ஆ.
ஷூ சாக்ஸ் எல்லாமே நிறையா இருக்கும்.
அழகா இருக்குல்ல?
இந்த இதெல்லாம் 350 ரூபா.
அக்கண்ட பாரு.
இது கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா ஒரு குட்டி பொம்மை வருதுன்னு.
எவ்வளோ நீளமா முடி.
இது பெருசுனா எடுக்க கம்மி பண்ணி தரோம்.
சரி குழந்தைங்க ஆசையாக கேட்குறாங்களேன்னு கூட்டிகிட்டு போனால் அங்கே போயிட்டு பார்பி டால் எல்லாமே பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப ஆசையாயிருச்சு. எனக்கு இந்த மாதிரி ஒரு டால் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. சரி இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்தாச்சு, குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்பி டால் வாங்கி கொடுத்தோம். அப்படியே வீட்டுக்கு இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் ஏதாவது வாங்கலாமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அதில் வந்து எங்கள் அம்மாவுக்கு அந்த இயற்கை காட்சிகளாக இருக்கிற அந்த குதிரை ஓடி வர்றது ரொம்ப பிடிச்சிருந்தது. சேம் ஃபோட்டோலேயே நிறைய டிசைன்ஸ் இருந்தது. ஒன்று ஒன்றா எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நேராக கடற்கரைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அங்கே அவ்வளோ கூட்டம். நாங்கள் கார் பார்க்கிங் கூட அவ்வளோ கஷ்டப்படலை, டக்குன்னு இடம் கிடச்சிருச்சு. இன்னைக்கு கொஞ்சம் கூட இடமே இல்லை. அங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. லாஸ்ட் மந்த் பங்குனி உத்திரத்தோடையும் இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். ஆனால் இன்னைக்கு தான் இவ்வளோ கூட்டத்தை நேரில் பார்க்குறோம். அங்கே ஐயா கோயில் வரைக்கும் க்ரௌடு, கொஞ்சம் கூட இடமே இல்லை. குட்டீஸ் எல்லாம் வேற கூட்டிகிட்டு வந்துட்டோமே, எப்படி நம்ம இங்கே தூங்கி எந்திரிச்சு போக போகிறோமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தோம். அப்போ ஐயா கோவில் கிட்ட ஒரு இடத்த கண்டுபிடிச்சி உட்காந்தாச்சு. அங்கேயும் இங்கேயும் நல்லா நடந்ததுல எல்லாருக்கும் செம்ம பசி. வீட்டுல இருந்து கொண்டு வந்த புளியோதரை துவையல் எல்லாம் எடுத்து வச்சுட்டு சாப்பிட உட்காந்துட்டோம். எங்களை சுத்தி எவ்வளோ க்ரௌடா இருக்குன்னு பாருங்க. எப்பவுமே பௌர்ணமிக்கு வரும்போது அன்னதானம் சாப்பாடு கொஞ்சம் டேஸ்டாவது பண்ணிடுவோம். இன்னைக்கு ஒரு பிளேட் கூட வாங்க முடியாது போல. நாளுக்கு நாள் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை பார்க்கறதுக்கு பக்தர்களோட கூட்டம் வந்து ஜாஸ்தி ஆயிட்டே தான் இருக்கு. இதை பார்க்கும் போது ஒரு வகையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இன்னொரு வகையில என்னடா நம்மளுக்கு பார்க்கிங்க்கு இடம் தேடி நம்ம தூங்குறதுக்கு இடம் தேடி இப்படி அலைய விடுறாங்களே அப்படிங்கிற மாதிரியும் இருக்கு. கூடிய சீக்கிரமா கோவில் வந்து நல்லா புதுப்பிச்சு ரொம்ப அழகான ஒரு ஃபெசிலிட்டியோட ரெடி ஆகும் அப்படின்னு நம்புவோம். வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் குட்டீஸோட விளையாண்டுட்டு அப்படியே தூங்கியாச்சு.
மார்னிங் ஒரு 5:30க்கெலாம் அப்பா ஃபஸ்ட்டாக எந்திரிச்சு எங்களை எழுப்பி விட்டாங்க. எந்திரிச்சு பார்த்தா வானம் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது ரெட் கலரில். யூஸ்வலாக 12 o'clock அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம்லாம் குறைஞ்சிரும். ஆனால் இன்றைக்கி காலையில் 5:30 ஆயிடுச்சு. இன்னும் எவ்வளோ பேர் இங்கேயே ஸ்டே பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஏர்லி மார்னிங் கடற்கரையில் இன்னும் அழகாக இருந்தது. சரி, கை கால் கழுவிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடற்கரை தண்ணியில் விளையாடுறதுக்கு எல்லாம் ஆர்வமாக ஓடி போயிட்டோம். ஐயா கோவில் சைடில் கடற்கரையோரமாக இன்றைக்கி தான் நாங்கள் கால் நனைக்கிறதுக்கே வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே உள்ள தண்ணி அப்படியே கிளியராக இருந்தது. கோவில் கிட்ட கடற்கரையோரத்தில் உள்ள தண்ணி அழுக்காக இருக்கும், கலங்கலாக இருக்கும். நிறைய பேர் பழைய துணியெல்லாம் போட்டு போயிடுவாங்க. ஆனால் இங்கே வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் நிறைய பாறையாக இருந்துச்சு. அக்ஷிதாவும் தன்ஷிதாவும் சுப்பிலாம் தெரிஞ்சுது, எல்லாத்தையும் பொறுக்கிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து கடற்கரை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்தது விளையாடுறதுக்கு. அதுக்கப்புறமா ஒரு 6, 6:30க்கெல்லாம் கடற்கரையை விட்டு வெளியில் வந்தாச்சு. வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
சுப்பி.
போகிற வழியில் ஒரு அக்கா வந்து பயணி விற்றுட்டு இருந்தாங்க. சரி, பயணி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டோம். தன்ஷிதா குட்டி வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தா. அதனால அவளுக்கு ஒரு வாட்டர் பாட்டிலை மட்டும் வாங்கிட்டு நாங்கள் எல்லாமே இங்கே பனை ஓலையில் அழகாக பயணி வாங்கி குடிச்சிட்டு இருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. தூத்துக்குடிக்குள்ளே என்ட்ரு ஆகையும் அங்கே ஒரு ஸ்ட்ரீட்டில் ஒரு மயில் அழகாக தோகையை விரித்து ஆடிட்டு இருந்தது. எவ்வளோ பேர் சுற்றி நிற்கிறாங்க, ஆனால் மயில் எவ்வளோ அழகாக அப்படியே அசையாமல் நின்றுட்டு இருக்குது பாருங்க. வீட்டுக்கு போன உடனேவே குட்டீஸ் எல்லாம் நல்லா குளிச்சுட்டு டாய்ஸ் எடுத்துட்டு விளையாட உட்காந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக போச்சு. Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கீப் வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.